இது பதினெட்டாவது வருட விநாயகர் கண்காட்சி விநாயகா குழுமம் சார்பாக நடக்கும் பதினெட்டாவது வருட விநாயகர் கண்காட்சி. இடம் ஸ்ரீ லட்சுமி ராம் கணேஷ் மஹால், chitlapakkam.
எங்- எனக்கு வந்து அந்த ஷெல்லுக்குள்ள இருக்கிற விநாயகர் தான் பிடிச்சிருக்கு. அங்க மாட்டு மேல இருக்காரு அந்த விநாயகர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆ, இது சூப்பரா இருக்கு. வருஷா வருஷம் நாங்க வந்து பார்த்துட்டு தான் இருக்கோம்.
Uh, new experience for us.
ரொம்ப சூப்பரா இருக்கு.
ரொம்ப நல்லா இருக்கு இது ஆக்சுவலாக.
ஸோ ஒரு ராஜா வராருன்னா அவருக்கு முன்னாடி யானைப்படை, குதிரைப்படை, காலாட்படை, பாதுகாவலர் எல்லாரும் வருவாங்க. பட் மாட்டு வண்டியில் வராங்க, குதிரை வண்டியில் வராங்க, எல்லாத்துலேயும் வராங்க. விநாயகர் இந்த எக்ஸிபிஷனை பார்க்கறதுக்காக மயில் மேல் பறந்து வந்தார்னா எப்படி இருக்குன்ற மாதிரி ஒரு கான்செப்டில் மயில் மேல் பறக்கிற மாதிரி ஒரு பிள்ளையார் அடிக்கிருக்கும். சிவனுடைய தலையிலேருந்து கங்கா புறப்பட்டு காடு மலை எல்லாம் சுற்றி காமதேனுடைய வழியாக ஸோ பிள்ளையார் ஒரு ஸ்விம்மிங் பூலில் வந்தார்னா எப்படி இருக்கும், போட் ஓட்டினார்னா எப்படி இருக்கும், கடலில் நீந்தி வந்தார்னா எப்படி இருக்கும், பிள்ளையாருடைய விஸ்வதூர் விஸ்வரூப தரிசனங்கள். ராம் ராம், நமஸ்காரம். Happy Vinayagar Chaturthi wishes to all. இது பதினெட்டாவது வருட விநாயகர் கண்காட்சி விநாயகா குழுமம் சார்பாக நடக்கும் பதினெட்டாவது வருட விநாயகர் கண்காட்சி. இடம் ஸ்ரீ லட்சுமி ராம் கணேஷ் மஹால், chitlapakkam, சென்னை அறுபத்தி நாலு. டைமிங்ஸ் பார்த்தீங்கன்னா காலையில் ஒம்போதுலேருந்து ஒரு மணி வரைக்கும், மத்தியானம் நாலரைலேருந்து எட்டரை ஒம்பது மணி வரைக்கும். அனுமதி இலவசம். இந்த எக்ஸ்போஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாலு தளங்களில் இருக்குது. Ground floor, first floor, second floor, third floor, நான்கு தளங்களில் இருக்குது. இருபத்தோராயிரம் விநாயகர் கண்காட்சி. இதில் வந்து எல்லா விதமான மெட்டீரியல்லையும் இருக்குது விநாயகர்.
கிரவுண்ட் ஃப்ளோரில் குழந்தைங்கள்லாம் சிரி விளையாடுற மாதிரி, அனுபவிக்கிற மாதிரி, குழந்தைகளுக்கு ஒரு தாட்ஸ் சொல்கிற மாதிரி நிறைய விநாயகர் டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். விட்டு கொடுத்தால் கெட்டு போவதில்லை அப்படின்ற மாதிரி ஒரு தாட்ஸில் விநாயகர் சீசா விளையாடும் போது அவர் ஜெயிக்கிற மாதிரியும், இன்னொரு தடவை மூஞ்சோர் ஜெயிக்கிற மாதிரியும் ஒரு டிஸ்பிளேயில் விநாயகர் செட் பண்ணியிருக்கோம். ஒரு இந்த விழா நாயகன் யாருன்னு கேட்டிங்கன்னா விநாயகர். இந்த விழா நாயகன் விநாயகர் வரார். எதில் வரார்? ஸோ ஒரு ராஜா வராருன்னா அவருக்கு முன்னாடி யானைப்படை, குதிரைப்படை, காலாட்படை, பாதுகாவலர் எல்லாரும் வருவாங்க. பட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா எல்லாமே விநாயகர் தான். ஸோ விநாயகர் வரார், அவருடைய பாதுகாவலராக எல்லாரும் விநாயகரே வராங்க. அவங்க குதிரையில் வராங்க, யானையில் வராங்க, மாட்டு வண்டியில் வராங்க, குதிரை வண்டியில் வராங்க, மாட்டு வண்டியில் வராங்க, குதிரை வண்டியில் வராங்க, எல்லாத்துலேயும் வராங்க விநாயகர்ஸ். விநாயகர் ஸ்விம்மிங் பூலில் குளிச்சா எப்படி இருக்கும்? விநாயகர் கேரம் போர்டு விளையாண்டாருன்னா எப்படி இருக்கும்? விநாயகர் கேரம் போர்டு விளையாடுறார். கேரம் போர்டு விளையாண்டுன்னா ஜட்ஜஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா விநாயகர்ஸ் தான். விநாயகர் ஒரு பெரிய காம்ப்ளெக்ஸ் போகிறார். ஸோ அந்த காம்ப்ளெக்ஸில் எல்லா விதமான ஆக்டிவிட்டீஸும் இருக்குது. பாட்டு கச்சேரி நடக்குது, டாக்டர் கிளினிக்ஸ் இருக்குது, அட்வொகேட் ஆஃபீஸ் இருக்குது, ஜட்ஜஸ் ஆஃபீஸ் இருக்குது, விநாயகர் என்டர்டெயின்மெண்ட் டோர்னமெண்ட்ஸ் அந்த மாதிரிலாம் இருக்குது. அதில் விளையாடுறார், சிரிக்கிறார், பேப்பர் படிக்கிறார். அந்த மாதிரி ஒரு கான்செப்டில் பிள்ளையார் அடிக்க போனாங்க. ஸோ பிள்ளையார் ஒரு மேலேந்து இந்த எக்ஸிபிஷனை பார்க்கறதுக்காக மயில் மேல் பறந்து வந்தார்னா எப்படி இருக்குன்ற மாதிரி ஒரு கான்செப்டில் மயில் மேல் பறக்கிற மாதிரி ஒரு பிள்ளையார் அடிக்கிருக்கும். பிள்ளையார் திருப்பியும் எக்ஸிபிஷனில் நவகிரகங்கள் தோஷங்கள் போகணும்னு சொன்னால் பிள்ளையாரை வழிபட்டால் நவகிரகங்கள் தோஷங்கள் போகும். ஸோ அந்த மாதிரி சூரியன், சந்திரன், அங்காரகன், புதன், ராகு, கேது, சனி அந்த மாதிரி ஒம்பது கிரகங்களுடைய அமைப்பில் பிள்ளையாரை செட் பண்ணிட்டு அந்த ஒம்பது கிரகங்களுக்கும் அதிபதியாகிய ஒரு தாமரை பூல ஒரு பிள்ளையார் மலர்ந்திருக்கிற மாதிரியும், அந்த பிள்ளையார் மேலேந்து வானுலகத்திலேருந்து கீழே சிங்க வாகனத்திலையும் அவருடைய வாகனமான மூஞ்சூர்லையும் வர மாதிரி ஒரு கான்செப்டில் பிள்ளையாரை செட் பண்ணியிருக்கோம். அப்புறம் ஒரு சிவலிங்கம் ஆவுடையப்பன், ஒரு சிவலிங்கம் நம்ம எல்லாம் பார்த்துருப்போம். அவருடைய ஆவுடையப்பன்னா தெரியும், பார்த்துருக்கோம் ஆவுடை. ஸோ இந்த சிவலிங்கம் ஆவுடையும் எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னால் அந்த கான்செப்டில் பிள்ளையார் இருந்தாருன்னா ஒரு பெரிய ஒரு ஏழு அடி உயரம் உள்ள சிவலிங்கத்தில் ஒரு ஆவடையோட பிள்ளையார் இருந்தாருன்னா எப்படி இருக்குன்ற கான்செப்டில் வச்சுருக்கிறோம். அதை சுற்றி மூஷிகம் சுற்றி வரா மாதிரி பிள்ளையார் கிரிக்கெட் விளையாடினா எப்படி இருக்கும், பிள்ளையார் ராட்டினம் சுத்தாருன்னா எப்படி இருக்கும், நம்ம எங்கேருந்து புறப்பட்டோமோ அங்கேருந்து சென்றடையணும் அப்படின்ற மாதிரி ஒரு கான்செப்ட். சிவனுடைய தலையிலேருந்து கங்கா புறப்பட்டு காடு மலை எல்லாம் சுற்றி காமதேனுடைய வழியாக பிள்ளையாருடைய கமண்டலத்துக்கு வந்து பிள்ளையார் திருப்பி சிவனுக்கே அர்ப்பணம் பண்றார். ஸோ அதுதான் கான்செப்ட். எங்கேருந்து வந்தோமோ அங்கேருந்து. காவேரி தந்த பிள்ளையார், பிள்ளையார் காவேரியை நம்ம தமிழ்நாட்டுக்கு வரவழைத்தது, அது ஒரு கதை இருக்கு, நீங்க படிச்சிருப்பீங்க. அந்த அது ஒரு பிள்ளையார். ஸோ பிள்ளையார் ஒரு ஸ்விம்மிங் பூலில் வந்தார்னா எப்படி இருக்கும், போட் ஓட்டினார்னா எப்படி இருக்கும், கடல்ல நீந்தி வந்தார்னா எப்படி இருக்கும். பிள்ளையாருடைய விஸ்வதூர் விஸ்வரூப தரிசனங்கள், தசாவதாரம், பெருமாளுடைய தசாவதாரமும் பிள்ளையார் இருந்தார்னா எப்படி இருக்கும்ன்ற மாதிரி எல்லா விதத்துலையும் பிள்ளையார் வச்சுருக்கோம். பிள்ளையார் திருக்கல்யாணம், பிள்ளையார் ராஜாவாக இருந்தால் எப்படி இருக்கும், பிள்ளையார் குழந்தைங்களா இருந்தால் அம்மாவுடைய வயிற்றுல பிறந்தா எப்படி இருக்கும், பிறந்து ஒரு விடுதலை பெறுவ வரைக்கும் நம்மளாம் என்னென்ன சேட்டை பண்ணுவோம், அந்த வடிவில் பிள்ளையார் நிறையா டிஸ்பிளே வச்சுருக்கோம். பிள்ளையார் மியூசிக் வாசிச்சா எப்படி இருக்கும், இன்ஸ்ட்ருமெண்டல் வாசிச்சா எப்படி இருக்கும், ஃபுல் ரேடியம் பிள்ளையார்ஸ். ஒரு பிள்ளையார் ஒரு திவானில் உட்காந்துட்டு எல்லாரையும் ஆர்கனைஸ் பண்ணி டாமினேட் பண்ணால் எப்படி இருக்கும். பிள்ளையார் சந்திராயன் சந்திர மண்டலத்தில் இறங்குனா எப்படி இருக்கும், பிள்ளையார் சந்திர மண்டலத்தில் இறங்குறார், என்ன பண்றார், அங்கேருந்து எப்படி ஃபோட்டோஸ் எடுக்கிறார், வீடியோஸ் எடுக்கிறார் அப்படின்ற கான்செப்டில் ஒரு த்ரீ சிக்ஸ்டி டிகிரி இன்று ஃபாஸ்டஸ்ட் உலகமான உலகத்தில் selfie three sixty degree. So அந்த மாதிரி பிள்ளையார் த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் ஃபோட்டோ எடுத்தால் எப்படி இருக்கும், ஃபா செல்ஃபி எடுத்தால் எப்படி இருக்கும்னு அவர் எல்லாரையும் ஃபோட்டோ எடுக்கிறார், செல்ஃபி எடுத்துக்கிறார். அந்த மாதிரி ஒரு கான்செப்டில் பிள்ளையார் வச்சுருக்கோம். ஒரு சங்கு, ஒரு பெரிய சங்கு, அந்த சங்குக்குள்ளே பிள்ளையார் இருந்தால் எப்படி இருக்கும். ஷோடச கணபதி, இருபத்தி ஏழு வகையான நேச்சுரல் ஸ்டோன்ஸ், தங்கம், வைரம், மாணிக்கம், மரகதம், green avenger, rose avenger, red avenger, mercury, well, அந்த மாதிரி இருபத்தி ஏழு வகையான நேச்சுரல் ஸ்டோன்ஸில் பிள்ளையார் இருந்தாருன்னா எப்படி இருக்குன்ற மாதிரி அந்த நேச்சுரல் ஸ்டோன்ஸ் ரொம்ப காஸ்ட்லியஸ்ட் ப்ரீஷியஸ் ஸ்டோன்ஸ் அதில் வச்சுருக்கோம். ஒரு பிள்ளையார் ஒரு திண்ணையில் படுத்து உறங்கினார்னா எப்படி இருக்கும் அப்படின்ற கான்செப்டில், பிள்ளையார் கானகத்தில் போனார்னா எப்படி இருக்கும், பிள்ளையார் வயல்வெளியில் வந்தார்னா எப்படி இருக்கும். ஒரு அத்தி மரத்தில் பிள்ளையாரை ஒரு ஆறு அடி உயரத்தில் பிள்ளையார் கான்செப்டில் செஞ்சுருக்கோம். சந்தன மரத்தில் பிள்ளையார், செம்மரத்தில் பிள்ளையார், தேக்கு மரத்தில் பிள்ளையார், ஸோ அந்த மாதிரி எல்லா விதமான மரத்தில் நிறைய பிள்ளையார் இருக்கு. பிள்ளையார் எழுந்து நம்மளெல்லாம் வந்து ஆசீர்வாதம் பண்ணால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி கான்செப்டில் பிள்ளையார். பிள்ளையார் ஃபாரஸ்டில் இருந்தாருன்னா எப்படி, பிள்ளையார் கண்ணாடி ரூபத்தில் இருந்தாருன்னா பிள்ளையார் எப்படி இருப்பார். ஸோ பிள்ளையார் வந்து மூ உலகத்துக்கும் பாதாள லோகம், பூமி, ஆகாயம், ஸோ மூணு லோகத்துக்கும் பிள்ளையாருடைய விஸ்வரூப தரிசனம் இருந்தால் எப்படி இருக்குன்ற மாதிரி கான்செப்டில் பிள்ளையார் அடிக்கிறோம். இந்த பிள்ளையார் சதுர்த்தியிலேருந்து ஆரம்பித்து பதினேழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நடக்குது. அனுமதி இலவசம். எல்லாரும் வந்து பிள்ளையாரை தரிசனம் பண்ணி எல்லா வல்ல இறைவன் பிள்ளையாருடைய அருளை அடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். என் பேர் சீனிவாசன். நன்றி, வணக்கம்.
நிறைய பிள்ளையார் நல்லா அழகழகா இருக்காரு, சூப்பரா இருக்காரு பார்க்கறதுக்கு.
எனக்கு வந்து அந்த ஷெல்லுக்குள்ள இருக்கிற விநாயகர் தான் பிடிச்சிருக்கு. அங்க மாட்டு மேல இருக்காரு அந்த விநாயகர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆ, இது சூப்பரா இருக்கு. வருஷா வருஷம் நாங்க வந்து பார்த்துட்டு தான் இருக்கோம். இதை மேலும் மேலும் இன்னும் நல்லாவே இருக்கு. ரொம்ப நல்லா இருக்கு. வந்து பார்க்கறதுக்கு சந்தோஷமா இருக்கு. இவ்வளோ வகையான பிள்ளையார் நம்ம ஒரே இடத்துல பார்க்கறதே ரொம்ப கஷ்டம். நாங்கள் இங்க வந்து பார்க்கறது ரொம்ப நல்லா இருக்கு.
என்ன பிடிச்சிருக்கு? எந்த விநாயகர் ரொம்ப அழகா இருக்கு? நல்லா இருக்கு.
அந்த கண்ணு மூடி திறக்கிற அந்த கீழே.
நல்லா இருக்கு. நாங்க மும்பைல இருந்தோம். ஆஹ் இங்க பாக்குறதுக்கு நல்லா இருக்கு எல்லாமே.
இந்த ட்ரம் வாசிக்கிறது.
ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கா உங்களுக்கு? இது எல்லாமே பிடிச்சிருக்கா?
பார்க்கறது.
ஓகே.
பிபி வாசிக்கிறது ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஒரு பிள்ளையார் ரெண்டு பிள்ளையார பார்த்து பழக்கப்பட்டவங்களுக்கு இருபத்தோராயிரம் பிள்ளையார பார்க்கறது கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்குது. இவ்வளோ இது பொறுமையாக எடுத்து சேர்த்து வச்சு அதை காட்டணும்னு நினைக்கிறது பெரிய விஷயம்தான். New experience for us.
ரொம்ப சூப்பரா இருக்கு.
ரொம்ப நல்லா இருக்குது இது. ஆக்சுவலாக இது வந்து I think தமிழ்நாடுலேயே first twenty five thousand Pillaiyar இங்கே வச்சிருக்கிறது. நல்லா இருக்குது, ரொம்ப நல்லா இருக்கு. என் ஒய்ஃப் ரொம்ப வருத்தப்பட்டா, ஒரு பிள்ளையார் கூட வெளியில் போய் பார்க்க முடியலன்னு சொல்லிட்டு.
ஆமா,
டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் பிள்ளையார் பார்க்குறது இவளுக்கு ரொம்ப ஹாப்பி.
இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் இருபத்தஞ்சாயிரம் பிள்ளையார் பார்க்கறது. நான் எதிர்பார்க்கவும் இல்லை. ரொம்ப இம்ப்ரெஸ் ஆயிட்டோம். ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
இந்த மாதிரி இயர்லி இந்த மாதிரி பண்ணால் ரொம்ப நல்லா இருக்கும் ஆக்சுவலாக. ஸோ இன்னும் நிறைய க்ரௌட் வரணும், கண்டிப்பாக வரும். All the best, thank you.